இப்போ முதல்ல ஒவ்வொரு இதுக்கும் நான் ஓட் சேர் அது டைம் எடுக்கும் எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துட்றேன் வெற்றி யாருன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன் முதல்ல பாத்தீங்கன்னா திருவள்ளூர் திருவள்ளூரில் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கும் மேல் வடசென்னை திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் இரண்டு லட்சத்திற்கும் மேல் மத்திய சென்னை திமுக கூட்டணி வெற்றி இரண்டாம் இடம் திமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி இந்த சென்னையில் இரண்டாம் இடத்திற்கு இப்போ எடுத்து கொஞ்சம் கணிப்பு ஆனா கொடுத்தது இப்படி கொடுத்துருக்கேன் மத்திய சென்னையில் டஃப் இரண்டாம் இடம் யாருங்கிற ஒரு டஃப் நடந்துட்டு இருக்கு ஆனாலும் வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துல ஜெயிக்கிற ஒரு உறுதி இரண்டாம் இடத்திற்கு ஒரு டஃப் நடக்குது மத்திய சென்னையில் தென் சென்னை திமுக வெற்றி இரண்டாம் இடம் பாஜக கூட்டணி இடம் அண்ணா திமுக கூட்டணி வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு சிறிபெரும்பூர் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணா திமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் மேல் தான் நான் ஒரு லட்சம் மேல் சொல்றேன்னா அது ஒன்றையாக்கலாம் ரெண்டு கூட போகலாம் மினிமத்தை சொல்லிடுவேன் காஞ்சிபுரம் கடும் போட்டி சம வாய்ப்பு திமுக திமுக இரண்டு கட்சிகளுக்குமான சம வாய்ப்பு மூணாம் இடம் தான் பாஜக இதுல சிறிய எஜ்ஜு இப்ப திமுகவுக்கு சின்ன எட்ஜ் இருக்குங்க அது சிறுசா மாறுனாலும் திமுக கூட்டணி காஞ்சிபுரத்தை வென்றுவிடும் சம போட்டியில இருக்குது காஞ்சிபுரம் வாக்கு வித்தியாசம் குறைவாகத்தான் இருக்கும் ஏன்னா கடும் போட்டிங்கிறப்ப வாக்கு வித்தியாசம் குறைவாகத்தான் இருக்கும் ஆரணி அதுவும் கடும் போட்டி திமுக எட்ஜில் வெற்றி வருது இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் ஆரணியும் குறைந்த வாக்கு வித்தியாசம் ஏன்னா அரக்கோணம் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் எழுவத்தி ஐயாயிரத்துக்கும் மேல் திருவண்ணாமலை திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கும் மேல் கள்ளக்குறிச்சி கடும் போட்டி திமுகவுக்கு சின்ன ஹெஜ் இருக்கு இருந்தாலும் அதை உறுதிப்படுத்த இயலவில்லை ஏன்னா ஒன்று திமுக ஒரு சின்ன ஹெஜ்ஜில் வரலாம் இல்லைன்னா வாய்ப்பு மாதிரி அண்ணாதிமுக கூட்டணியும் வந்துவிடலாம் இது கள்ளக்குறிச்சியின் நிலை குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் அங்க நிலவும் விழுப்புரம் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூன்றாம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் இங்க கொஞ்சம் டஃப் இருக்கிறதுனால ஐம்பதாயிரத்துக்கு மேலதான் இங்க கிடைக்கும் கடலூர் திமுக வெற்றி குறைந்த வாக்கினில் பெரிய வெற்றியே கடலூரில் எட்டாது வழக்கம் போல இந்த தடவை குறைந்த வாக்கில் தான் ஜெயிக்கும் அண்ணா கொஞ்சம் மாறினாலும் அண்ணா திமுக வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்துடும் ஆனால் இப்போக்கு திமுக கூட்டணி தான் வெற்றின்னு வருது கடைசி கட்ட களம் அவ்வாறாக போய் கொண்டிருக்கு குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் கடலூர்லையும் கிடைக்கும் வேலூர் வேலூரில் கடுமையான மும்முனை போட்டி எல்லாமே நெக் டு நெக் இருக்காங்க முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி முப்பதுன்னு எல்லாம் நெக் டு நெக்கில் நிற்கிறாங்க மும்முனை போட்டி கடுமையான மும்முனை போட்டி அதில் வாய்ப்பு அந்த மும்மனை போட்டி கடுமையிலே ஒரு சின்ன கணிப்பை கணிக்கலாம் ஆனா வாய்ப்பு எப்படியும் மாறலாம் ஏன்னால் சிறிய ஹெட்ஜ்ஜு ஃபர்ஸ்ட்னா திமுக செகண்ட் எட்ஜு அண்ணா திமுக மூணாவது எட்ஜ் பாஜக அப்படி தான் அந்த சீரியல் வருது மும்முனை போட்டி கடுமையாக இருந்தாலும் அப்படித்தான் வருகிறது ஆக யார் ஜெயிச்சாலும் வேலூரில் குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் அது மட்டுமல்ல இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்திற்கும் குறைந்த வாக்கு வித்தியாசம்தான் காணப்படும் கிருஷ்ணகிரி கடுமையான போட்டி சம வாய்ப்பு திமுக அண்ணாதிமுக இரண்டுக்குமே சமவாய்ப்பு கிருஷ்ணகிரி தொகுதி மூன்றாவது இடம் பாஜக குறைந்த வாக்கு வித்தியாசம்தான் கிருஷ்ணகிரி கடும் போட்டி கிருஷ்ணகிரி தான் சொல்லிட்டேன் சம வாய்ப்பு தர்மபுரி திமுக வெற்றி எனக்கு கடைசியா கிடைச்சா அதை நீங்க பர்டிகுலரா எந்த தொகுதி கேள்விகளை கேட்டாலும் விளக்கி சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியும் கடைசியா அந்த பத்து நாளைக்கு முன்னாடி அந்த அன்னைக்கு அன்புமணி அன்னைக்கு மீட்டிங் வர்ற வந்திருக்காரு மறுநாள் காலையில எடுக்கிறேன் எடுக்கிறப்பையும் எனக்கு வந்து பாமக மூணாம் இடம் தான் வருது நான் பண்ண முடியும் ரவுண்ட் எடுத்து அது நாலாவது ரவுண்ட் எடுக்கிறேன் ஒரு வருஷத்துல நாலாவது ரவுண்ட் நாளைக்கு முன்னாடி ஆனாலும் கலப்பணி தீபரம் அடைவதால் ஒருவேளை அன்புமணி அவர்கள் இரண்டாம் இடம் பெரும் வாய்ப்பு வரலாம் ஆனால் வெற்றி என்பது திமுக உறுதி தர்மபுரியில் அடுத்து சேலம் சேலமும் கடும் போட்டிதான் சிறிய எஜ்ஜில திமுக நிற்கிது வாய்ப்பு மாறி அண்ணா திமுகவுக்கும் சென்று விடலாம் கடும் போட்டியில சேலம் நிற்கிறது வாக்கு வித்தியாசம் குறைவாகவே அங்கும் இருக்கும் அடுத்தது நாமக்கல் நாமக்கல்லிலும் கடும் போட்டி சம வாய்ப்பு தான் திமுக இருவருக்கும் சம வாய்ப்பு தான் குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் ஈரோடு அங்கும் அதே நிலை அந்த கொங்கு வடமேற்கு வடமேற்கு அப்படியே வருது கடும் போட்டி சம வாய்ப்பு திமுக திமுக மூணாவது இடம் பாஜக குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் ஈரோடும் நீலகிரி நீலகிரியும் அதுபோல் ஒரு கடும் போட்டி ஆனாலும் சிறிய எடுத்து வெற்றியை நோக்கி செல்வது திமுக ஆனால் சிறிது மாறினாலும் அண்ணா திமுக வெல்லும் வாய்ப்பு நீலகிரி தொகுதியிலே உள்ளது மத்திய அமைச்சர் எல் முருகன் தொடர்ந்து வருவார் ஆனாலும் மூன்றாம் இடம் தான் உறுதி அதற்கான காரணங்களை கேளுங்க கரெக்டாக சொல்றேன் ஏன்னா நான் மூன்றாம் இடம் எடுத்துட்டேன் சொல்றேன் ஏன்னா குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி நிர்ணயம் கோவை கோவையில் திமுக தெளிவான வெற்றி இரண்டாம் இடத்திற்கு கடும் போட்டி இந்த இரண்டாம் இடம் போட்டியில் நான் எடுத்த பொழுது கிடைத்த தரவுகள் அண்ணாதிமுக வருது மாறலாம் மாறி பாஜக இரண்டாம் இடத்தை பெற்றுவிடலாம் ஆனால் திமுக வெற்றி என்பது தெளிவாக இருக்கிறது கோவையை பொள்ளாச்சி அங்கும் திமுக வெற்றி இரண்டாம் இடம் இடம் பாஜக நாகப்பட்டினம் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி திருப்பூர் திமுக கூட்டணி வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கரூர் கடும் போட்டி சம வாய்ப்பு சிறிய முன்னிலையில் திமுக கூட்டணி கரூரில் உள்ளது ஏறக்குறைய கருத்து கரூரில் வெள்ளும் வாய்ப்பு அண்ணா அண்ணாதிமுகவிற்கு உண்டு மூணாவது இடம் பாஜக திருச்சி திமுக கூட்டணி வெற்றி இரண்டாம் இடம் அண்ணா திமுக கூட்டணி மூன்றாம் இடம் பாஜக கூட்டணி பெரம்பலூர் பெரம்பலூர்ல திமுக கடும் போட்டியை சந்திக்கிறது இவ்வளவு பெரிய விஐபி நிற்கிறாங்க ஆனா அந்த களம் அதை விரிவா இண்டிவிஜுவலா கேளுக்க சொல்றேன் பெரம்பலூர் எப்படி இருக்குன்னு கடுமையான போட்டி இருந்தாலும் திமுக ஜெயிக்கும் வாய்ப்பு உள்ளது இரண்டாம் இடம் அண்ணா திமுக இதுதான் மூணாம் இடம் பாஜக சிதம்பரம் சிதம்பரத்திலையும் கடும் போட்டி ஆனால் திமுக வெல்கிறது வாக்கு வித்தியாசம் எதிர்பார்க்கும் அளவு கூட்டணிக்குரிய வாக்குகள் வரவில்லை ஆனாலும் வெற்றி பெறுகிறார்கள் கொஞ்சம் அந்த வர வேண்டிய அளவு மார்ஜின் வராம குறைந்த வாக்குகள்ல வெற்றி பெறுவார்கள் திமுக கூட்டணி ஏன்னா மயிலாடுதுறை திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணா திமுக மூணாம் இடம் பாஜக வாக்கு வித்தியாசம் எழுபத்தி மேல் தஞ்சாவூர் திமுக வெற்றி இரண்டாம் இடம் இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் அதே மேல் திண்டுக்கல் திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணாதிமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக வாக்கு வித்தியாசம் ஒன்றரை லட்சம் மேல் திண்டுக்கல் மதுரை திமுக வெற்றி இரண்டாம் இடம் திமுக கூட்டணி மூணாம் இடம் பாஜக கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் நிற்கிறாரு ஆனால் மூணாம் இடம்தான் ராமநாதபுரம் கடும் உம்மனை போட்டி சிறிய வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு கிடைக்கலாம் மூணு மும்முனை போட்டினா மூணு பேரும் நெக் டு நெக்ல இருக்காங்க சின்ன வாய்ப்பு சிறிய வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு கிடைக்கலாம் என்பது கருத்து உறுதி ஏற்று சொல்ல முடியாது அதை அந்த அந்த வாய்ப்பை எது நிர்ணயம் செய்யும்னா கடைசி நேர பண விளையாட்டும் பல விஷயங்களும் அதை நிர்ணயம் செய்யும் சிவகங்கை கடும் போட்டி சம வாய்ப்பு திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் யாருக்கோ ஒருவருக்கு வெற்றி சிவகங்கை விருதுநகர் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி இரண்டாம் இடம் திமுக கூட்டணி மூன்றாவது இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் ஐம்பதாயிரத்துக்கு மேல் திருநெல்வேலி கடுமையான போட்டி கடுமையான போட்டி திமுக வெர்சஸ் பாஜக இதுல சிறிய முன்னிலை திமுக பெறும் குறைந்த வாக்கினில் திமுக வெற்றி பெறும் வாய்ப்புண்டு திருநெல்வேலி கன்னியாகுமரி திமுக வெற்றி அழுத்தம் திருத்தமான வெற்றி கன்னியாகுமரி இரண்டாம் இடம் பாஜக மூன்றாம் இடம் அண்ணா திமுக ஏறக்குறைய பிணைத் தொகையை இழந்துவிடும் வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல் கன்னியாகுமரி ஏன்னா தூத்துக்குடி திமுக வெற்றி இரண்டாம் இடம் அண்ணா திமுக கூட்டணி மூன்றாவது இடம் பாஜக கூட்டணி வாக்கு வித்தியாசம் இரண்டு லட்சத்திற்கு மேல் தென்காசி திமுக வெற்றி இரண்டாம் இடம் பாஜக கூட்டணி மூன்றாவது இடம் திமுக கூட்டணி தென்காசி தேனி திமுக வெற்றி இரண்டாம் இடத்திற்கு கடும் போட்டி நடக்கிறது டிடிவியா அதிமுக என்று கடும் போட்டி அதில் டிடிவி தினகரன் இரண்டாம் இடம் பெரும் வாய்ப்பு உள்ளது அதே சமயம் திமுக இங்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கும் வாய்ப்பு உள்ளது அதே இந்த கூட்டணி ரீதியாக கட்சிகள் அணிகள் பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தை சொல்லிடுறேன் திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி நான்கு சதவீதம் வாக்குள் தான் அவர்களால் பெற இயலும் இந்த ரேஞ்சில் தான் திமுக கூட்டணி வாங்க முடியும் தேர்ட்டி நைன் டூ ஃபார்ட்டி போர் அண்ணா திமுக கூட்டணி முப்பது சதம் முதல் முப்பத்தி ஐந்து சதவீதம் என்ற தடவை வாங்கும் வாய்ப்பு உண்டு பாஜக கூட்டணி பதினாறு சதம் முதல் இருபத்தி ஓரு சதம் வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு நாம் தமிழர் ஆறு முதல் ஒன்பது சதவீத வாக்குகளை பெறும் வாய்ப்பு உள்ளது இதுதான் நாலு அணிக்கான மூணு அணி அவர் ஒரு தனியாக அணிக்கிறார் தனியான என்னால ஆறு டு ஒன்பது வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வெற்றிகளுக்கான இது பார்த்தீங்கன்னா தொகுதி வெற்றி பார்த்தீங்கன்னா பாஜக ஜீரோல நிற்கலாம் இரண்டு தொகுதியும் வெல்லலாம் அப்ப வந்து பாசிபிலிட்டி ஜீரோ டு அண்ணாதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகள் உறுதியாக வெல்லும் ஆனால் ஏழு தொகுதி வரை வெல்ல வாய்ப்பு உள்ளது அப்ப அதனுடைய வாய்ப்பு எப்படி சொல்லலாம்னா டூ டூ செவன் இதுதான் அண்ணாதிமுக மூன்றாவதாக திமுக கூட்டணி குறைந்தபட்சம் முப்பது தொகுதியில் வெல்லும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு தொகுதிகளும் வெல்லும் அது ஒருவேளை இழந்தால் இரண்டு தொகுதிகளை இழக்கலாம் நான் பாண்டிச்சேரி எப்பவும் எடுத்ததில்லை இப்போவும் எடுக்கலாம் முப்பத்தி ஒம்போதுக்கு தான் இந்த ரிசல்ட்